மக்களை, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே அசைவ உணவுனா ரொம்பவே பிடிக்குங்க. அதில் வந்து மீன்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குங்க. தினமும் வந்து மீன் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மீனில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன், விட்டமின், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, அயோடின், மெக்னீசியம் போல் பல சத்துக்கள் வந்து காணப்படுதுங்க. தினமும் அல்லது அடிக்கடி மீன் சாப்பிடுவதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும் நன்மைகள் பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு, இதயம் வந்து ரொம்பவே பலமாகுங்க. விட்டமின் டி வந்து அதிக அளவில் காணப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோய் வந்து குணப்படுத்தப்படுவதாக சொல்லப்படுதுங்க. மற்ற உணவுகளை போல் இல்லாமல் கொழுப்பு வகையான மீன்களான வந்து பார்த்திங்கன்னா சால்மன், மத்தி, டூனா, காணாங்கெழுத்தி போன்றவை வந்து உண்மையிலேயே உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே சிறந்த மீன் இனங்களுங்க. ஒமேகா த்ரீ ஃபேட் வந்து அதிக அளவில் இது இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை வந்து சீராக வைத்துக்கொள்ள வந்து ரொம்பவே உதவுதுங்க. இந்த கொழுப்பு அமிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூளை மற்றும் கண்களின் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க இந்த மீன் உணவுகள். தினமும் மீன் சாப்பிடுவதால் பார்த்திங்கன்னா இரத்த குழாய் மற்றும் இதயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படுதுங்க. அது மட்டும் பார்த்திங்கன்னா கோழி, மட்டன் போன்ற மாமிச உணவுகளுக்கு பதிலாக அன்றாடம் மீன் சாப்பிடுவதால் பார்த்திங்கன்னா இதய ஆரோக்கியத்திற்கு வந்து மிகப்பெரிய எதிரியான கொலஸ்ட்ராலை வந்து கட்டுப்படுத்துதுங்க இந்த மீன் உணவுகள். மீன் சாப்பிடுவதன் மூலம் பார்த்திங்கன்னா விட்டமின் டி சத்து வந்து ரொம்பவே அதிகமாக கிடைக்குதுங்க. மேலும் எலும்பு, பற்கள் வலுவாக இருக்குங்க. விட்டமின் டி வந்து பார்த்திங்கன்னா நம் உடலில் உள்ள அனைத்து வகையான ஊட்டச்சத்துக்களையும் உறிஞ்சுவதற்கு ரொம்பவே உதவுதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பாதுகாக்குதுங்க. எனவே தினசரி உணவில் வந்து பார்த்திங்கன்னா மீன் எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா காரணமின்றி மனச்சோர்வு ஏற்படுங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா மீன் சாப்பிடுவதனால மனச்சோர்வு ரொம்பவே குறையுதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மன மன ஆரோக்கியத்தை வந்து அதிகரிக்கவும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் டிஹெச்ஏ முதல் விட்டமின் வரை மீன்கள் வந்து அனைத்து சத்துக்களும் வந்து நிறைந்து காணப்படுதுங்க. மனநல பிரச்சனைகளை வந்து தடுக்க உதவும் மீன் வந்து ஒரு இயற்கையான மன அழுத்த எதிர்ப்பு மருந்தாக செயல்படுதுங்க. மனச்சோர்வு மற்றும் மனநிலை வந்து மாற்றங்களை தடுக்கவும் உதவுதுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பெற நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.